திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 520, அதிகாரம் தெரிந்து வினையாடல். இங்கிலாந்து நாட்டின் மன்னர் மூன்றாம் ஜார்ஜ் ஒரு முறை தனது நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் எப்படி வேலை செய்கிறார்கள் என்பதை அறிய விரும்பினார். அதற்காக அரண்மனையில் விருந்து ஒன்றுக்கு ஏற்பாடு செய்து மக்கள் அனைவரையும் விருந்தில் கலந்து கொள்ள செய்ய அறிவிப்பு செய்தார். அதன்படி விருந்தில் கலந்து கொள்ள மக்கள் கூட்டம் கூட்டமாக சென்றனர். அப்போது மன்னர் மாறு வேடத்தில் நகரை சுற்றி வந்தார். அவர் ஒரு கிராமத்திற்குள் சென்றபோது அங்கு ஒருவரும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு பெண் மட்டும் கடுமையாக வயலில் வேலை செய்து கொண்டிருந்தார். இதைக் கண்டு ஆச்சரியப்பட்ட மன்னர் அப்பெண்ணிடம், இந்த கிராம மக்கள் எங்கு சென்றார்கள் என்று கேட்டார். அப்பெண் தனது வேலையில் மூழ்கி இருந்ததால் தன் பார்வையை கூட திருப்பாமல், இன்று மன்னரின் அரண்மனையில் விருந்தும் அதிர்ஷ்டசாலிகளுக்கு பரிசும் அளிக்கப்படும் என்று அறிவிப்பு செய்திருந்தார்கள். அதற்காக அனைவரும் அரண்மனைக்கு சென்று இருக்கிறார்கள் என்றார். அதற்கு மன்னர், இவ்வளவு விவரங்களை தெரிந்து வைத்திருந்தும் நீ விருந்துக்கு போகவில்லையே, உனக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் மன்னரின் பரிசு கிடைக்குமே என்றார். அதற்கு அப்பெண், எனக்கு அதிர்ஷ்டத்தின் மேல் நம்பிக்கை இல்லை, ஆனால் நான் செய்யும் வேலைக்கு தகுந்த கூலி கிடைக்கும் என்ற நம்பிக்கை உண்டு. மேலும் நான் விருந்துக்கு சென்று விட்டால் இன்றைய வேலையையும் அதற்கான கூலியையும் இழந்து விடுவேன். என்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை எனக்கு உண்டு. ஆகவேதான் அங்கு செல்ல விருப்பமில்லை என்றார். அதை கேட்டதும் மன்னர் மனமகிழ்ந்து அவரிடம் ஒரு பண மூட்டையை கொடுத்துவிட்டு, உன் கிராம மக்கள் திரும்பி வந்ததும், நீங்கள் அதிர்ஷ்டத்தை நம்பி மன்னரை பார்க்க சென்றீர்கள், ஆனால் இன்றைய வேலையை விட மனதின்றி நான் கடுமையாக வேலை செய்து கொண்டிருந்தேன். என் உழைப்பு அதிர்ஷ்டமாக மாறி மன்னரையே இங்கு அழைத்து வந்து விட்டது. மன்னரே தேடி வந்து எனக்கு பரிசு தந்தார் என்று கூறுமாறு சொல்லிவிட்டு சென்றார். உழைப்பவர் தன் நேர்மையிலிருந்து மாறுபடாதிருந்தால் இவ்வுலகமும் மாறுபடாது. ஆகையால் மன்னர் அத்தகையோரை நாள்தோறும் கவனிக்க வேண்டும் என்பதை நாடோறும் நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடாது உலகு என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். கவனிக்காத செயல்பாடு தோல்வி, நாள்தோறும் நாடினால் வெற்றி.